என்னோட படம் வந்து வெற்றி அடையறதுக்கு மூல காரணம் ஆன்மீகவாதிகளும், அதே மாதிரி படம் நல்லா இருக்கணும்னு இருக்க ஜெயிக்கணும், ராஜேஷ் ஜெயிக்கணும் கூடிய நல்ல மனசுக்காரங்க. ரெண்டு விஷயம் இருக்கு. ஆன்மீகவாதி இருக்காங்க, மெயினா ஆன்மீகவாதி நம்புறவன் நான். அதனால நீங்க என்ன ஆன்மீகவாதி முத்திரை குத்தினா அதை பத்தி கவலை இல்லை. அதனால ஆன்மீகத்தை நம்புறவன் நான். ஆன்மீகம் என்பது சிறந்தது. ஆன்மீகத்தை நோக்கி நான் பயணிக்கிறேன். எனக்கு எந்த இடங்கள் வந்தாலும் அந்த கடவுள் காப்பாற்றும் நம்பிக்கை. அதனால ஆன்மீகத்துக்கு யார் வந்தாலும் திரைத்துறைகள் என்னோட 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 அன்பும் ஆதரவும் அந்த திரை நபர்களுக்கு உண்டு. இதுக்கப்புறம் நீங்க அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்கன்னு தெரியும், நான் பதில் சொல்ல மாட்டேன். இது இன்டெரக்டா சொல்லிட்டேன். அதனால இந்த சேவா சங்கத்துக்கு வாங்க, மக்களுக்கு உதவி பண்ணுங்க இந்த ட்ரஸ்ட் மூலியமா. மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சு நீங்களும் மேலும் மேலும் செழிப்பாக வாழ எல்லாம் வேண்டிய நன்றி, வணக்கம்.
சார், இப்போ ஆன்மீக அரசியலுக்கு வருவீங்களா? இல்ல ஆன்மீக அரசியலுக்கு வருவீங்களான்னு?
ஆன்மீக அரசியலுக்கா?
ஆமா,
இல்ல, ஆன்மீக அரசியலுக்கு வந்து அதான் இப்ப நல்லது பண்ண வந்தா ஆன்மீக அரசியல கூட எடுத்துக்கோங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஏன் ஆன்மீகம் எல்லாரும் தான் போறாங்க. இன்னைக்கு யாரும் ஆன்மீகம் போகாம இருக்காங்க?
அரசியலுக்கு வரீங்க.
நான் வரேன்னு சொல்லவே இல்லை. ஆன்மீக அரசியலுக்கு என்னோட கரம் இருக்குன்னு சொன்னேன். கண்டிப்பா எடுப்பேன். அந்த மாதிரி படம் வந்தா எடுப்பேன். ஏன்னா என்கிட்ட சுவாமிஜி சொன்னாரு, நல்ல ஒரு ஆன்மீக படம்லாம் எடுங்க, கிருஷ்ணர் படம்லாம் எடுங்க அப்படின்னு சொன்னாரு. கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு நல்ல கதை வந்ததுன்னா ஃபியூச்சர்ல நான் எடுப்பேன். ஏன்னா எங்களோட தயாரிப்பு நிறுவனம் அடுத்தது பாலகிருஷ்ணா சாரை முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் ஆன்மீக படம் எடுக்கிறதுக்கு. அதுவும் முடிஞ்சாலும் நடக்கும். அதனால ஆன்மீகம் வந்து என்னோட கோட்பாடு, மத்தவங்களை யாரும் கம்பல் பண்ண விரும்பல. எனக்கு ஆன்மீகம் சிறந்தது, அதனால அதை நோக்கி நான் பயணிக்கிறேன். ஆன்மீகத்துக்கு வரக்கூடிய அத்தனை கலைஞர்களும் அரசியல் கட்சிகளும் நான் ஆதரவு. நன்றி.
சாமி அமைதி அமைதி.
ஹரி ஓம் நமோ நாராயணாய. காசியில் கடந்த மூன்று ஆண்டுகளாக சத்யசனான் சேவா சன்ஸ்தான் அறக்கட்டளை என்ஜிஓ நாம் தமிழகத்திலிருந்து வரும் காசிக்கு வரும் பக்தர்களுக்கு வேண்டிய ஆலோசனைகள் உதவிகளை செய்து வருகின்றது. மேலும் அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் குரு பூர்ணிமாவை முன்னிட்டு நாம் கைலாயக்குடில் அண்ணா நகரில் ஸ்ரீ மகாலட்சுமி யாகம் உலக நன்மைக்காகவும் நம் ஆன்மீக மக்களுக்காகவும் இன்று நடைபெறுகின்றது. இன்றைய தினம் நம் குருமார்களின் அருளை பெற வேண்டியும் நம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற வேண்டியும் ஆசியை பெற வேண்டியும் இன்று நம் அறக்கட்டளையின் சார்பாக இந்த யாகம் நடைபெற்று வருகின்றது. மேலும் காசி வரவுள்ள வருகின்ற ஆன்மீக அன்பர்கள் யாருக்கேனும் உதவிகள் தேவைப்படும் பட்சத்தில் நம் அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். நன்றி. ஹரஹர மகா. ஐயா, உலக மக்களுக்காக நன்மை செய்கிறோம். நீங்க தனி மனிததோ மற்ற அரசியலோ எதுவும் பேச வேண்டாம். இது தனி.
இல்ல, இன்னைக்கு வந்து என்னன்னா நித்யானந்தா வந்து இன்னைக்கு வந்து கைலாசம் எங்க இருக்குன்னு அறிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு நாள் தான் சொல்லியிருக்காரு. அதை பத்தின அப்டேட் என்ன உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
நம்ம அதுக்குள்ள போகலைங்க. நம்ம அன்னதானம் கொடுக்குறோம், வர்றவங்களுக்கு சேவை செய்கிற ஒரு வேலைக்காரராக தான் இருக்கோம். அவங்கெல்லாம் சுவாமிஜிகள். நாங்கள் என்னவா இருக்கோம்னா வழிகாட்டியாக தான் இருக்கிறோம். வர்றவங்களுக்கு உணவு கொடுக்குறோம். காலையில் ஒரு இரநூறு பேருக்கு கொடுக்குறோம், நைட் ஒரு நூற்றி இருபது பேருக்கு உணவு கொடுக்குறோம். ரெண்டாவது இங்கிருந்து நிறைய பேர் இப்போ வர்றாங்க. வர்றவங்களுக்கு மொழி பிரச்சனை இருக்கக்கூடாது. அதுக்காக நாங்கள் அந்த இதை வச்சு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இதில் மற்றவர்களை பற்றி நம்ம கருத்து சொல்கிறதுக்கோ இதோ கிடையாது. நம்மளது முழுக்க முழுக்க ஜீவகாருண்யம், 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 தயவு, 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 உதவி, உதவி, உதவி. இதில் ஆன்மீகத்தையோ மற்ற விஷயங்களோ பற்றி எங்களுக்கு தெரியாது. ஓம் நம சிவாய. வாங்க, அம்மா இவர் கூப்பிட்டாங்க.
இன்னைக்கு குரு பூர் பூர்ணிமாவை முன்னிட்டு நம்ம குருவுக்கான மரியாதையை அவரோட பக்தர்களான நாங்க எல்லாரும் செலுத்தி இருக்கோம். அது இல்லாம இன்னைக்கு கைலாயக்குடியில உலக நன்மைக்காகவும் மக்களோட எல்லா நோய்களும் தீர்றதுக்கும் வேலை வாய்ப்புகள் இல்லாம பல இளைஞர்கள் வந்து தீய பழக்கத்துல அடிமையாகி அவங்க மனம் போன போக்குல போயிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் நல்வழிப்படுத்துறதுக்கும் இறைவனை பா பிரார்த்திச்சுட்டு இன்னைக்கு இந்த மகா யாகம் நாங்க கைலாயக்குடியில நடத்துறோம். எங்களோட ட்ரஸ்ட் சார்பில் நடத்திட்டு இருக்கோம். இனி வரும் காலகட்டத்துல ஆஹ் மக்களை எல்லாருமே ஆஹ் காசிக்கு வர்றவங்களுக்கு வழித்துணையா இருந்து நாங்க எல்லாம் அவங்களுக்கு தேவையான வழிமுறைகளை சொல்லி கொடுத்து அவங்களுக்கு காசிக்கு வர்றதுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுத்து எங்க அறக்கட்டளை சார்பில் அவங்கள நல்வழிப்படுத்துறதுக்கும் பகவானை பிரார்த்திக்கிறதுக்கும் எங்களால் ஆன உதவிகளை செஞ்சு செய்வோம்னு தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாம கடந்த மூன்று வருட காலமாக சிறந்த சேவை செய்துட்டு இருக்கோம். நாங்க எங்களால முடிஞ்ச எங்களோட நண்பர்கள், சென்னையில இருக்க நண்பர்கள், ஆல் இண்டியா லெவல்ல இருக்கிற நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து சிறப்பான சேவைகளை எங்களால முடிஞ்ச அளவுக்கு காசியில நாரத் காட்ல தினமும் காலையிலயும் சாயங்காலமும் அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. தினமும் சாப்பிடுறாங்க. ஒரு இருநூறு முந்நூறு பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாது சன்னியாசிகளுக்கு நாங்க வஸ்திர தானம் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாம ஏழை குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கோம். புஸ்தகங்கள் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம குளிர்ல நடுங்குறவங்களுக்கு, காசில இருக்கிறவங்களுக்கு போர்வைகள் கொடுக்குறோம். எங்களால இயன்ற உதவிகளை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். எங்களோட ட்ரஸ்ட்ல இருக்க நண்பர்கள், சென்னையில இருக்க அனைவரும் ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க. குறிப்பா வந்து ராஜேஷ், அப்புறம் அவரோட நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க எங்களோட ட்ரஸ்ட்டுக்கு. முத்துகிருஷ்ணன், சிவா, அவங்க ஃபேமிலிஸு எல்லாருமே வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. நாங்க வந்து எல்லாரும் சேர்ந்து இந்த ட்ரஸ்ட்டை சிறப்பா மூணு வருஷமா நடந்துட்டு இருக்கோம். உங்களால ஆன உதவிகளை மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு நீங்க எல்லாரும் செய்யணும்னு இந்த குரு பூர்ணிமாவோட நாள்ல உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களால முடிஞ்சது ஒரு பத்து ரூபாய்னாலும் ஏழை குழந்தைகளுக்கு நீங்க செய்யணும்ன்றது எங்களோட தாழ்ந்த வேண்டுகோளா வச்சிடுறோம். இன்னைக்கு ஹரஹர மகாதேவ் சர்வம்.
அனைவருக்கும் வணக்கம். சத்திய சனாதன சத்சங்க என்ஜிஓ காசி சார்பாக நடைபெறுகின்ற மகாலட்சுமி மகாயோகம் சீரும் சிறப்புமாக இன்னைக்கு ஐயா குருஜி சார்பாக இன்னைக்கு நடைபெற்றிருக்கு அண்ணா நகரில். இதேபோல் வந்து தினமும் காசியில வந்து பிரம்மாண்டமாக ஐயா அவர்கள் தினமும் அங்கே வருகின்ற மக்களிற்கும், குறிப்பாக தமிழகத்திலிருந்து யார் வந்தாலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை தயங்காமல் செய்கின்ற ஒரே ஒரு ஐயாவுடைய நம்பர் மட்டும் இருந்தால் போதும், அந்த சங்கத்தை தொடர்பு கொண்டா உடனடியாக பேசி அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்கின்ற ஒரு சங்கமாக இங்கிருந்து காசியில இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த குரு பூர்ணிமா நாள்ல வந்து தமிழகத்துக்கு ஐயா வருகை தந்து இந்த மகா யோகத்தை இங்க அண்ணா நகர் நடத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து முதல் நன்றி. ஏன்னா நாங்கள் தொடர்ந்து காசியில விழாக்களும் மக்களுக்கு சேவைகளும் செய்து கொண்டிருக்கின்றாங்க. இந்த தொண்டில் எங்களும் இணைத்து கொண்டதற்கு மிக்க ஐயாவிற்கு நன்றி. இதுல குறிப்பாக தயாரிப்பாளர் இசையமைப்பாளர் அண்ணன் ராஜேஷ் அவர்கள் வந்து பெரிய தொண்டாற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் அவர்களுடைய வழியில் தான் நாங்கள்லாம் பயணிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா அவர் நிறைய சேவைகள் செய்கிறாங்க. அதுல இது ஒரு சேவை. இது மீண்டும் மீண்டும் தொடர்ந்து நடைபெறணும். நன்றி, வணக்கம். ஹரஹர மகாதேவ்.
இன்று வந்து என்னன்னா, நான் ஒரு ரெண்டு வருஷமா வந்து நான் காசிக்கு போயிருக்கேன். இந்த ட்ரஸ்டோட இணைஞ்சு நாங்கள் என்னால் முடிஞ்சு சேவை பண்ணிட்டு இருக்கோம், நானும் இந்த பாண்டியராஜும். ஆஹ் இன்று வந்து குரு பூர்ணிமா அதுமா நீங்கள் இந்த யாகத்துக்கு வந்து கலந்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன். மேலும் வந்து இந்த யாகத்துக்கு முக்கியமான சாந்தி அம்மா வந்து கோயம்புத்தூர்ல வந்திருக்காங்க. அவங்க தான் ஃபுல் ஆர்கனைசேஷன் இது. அவங்க மூலியமா தான் இந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து என்னால் உதவி பண்ண உண்டான ஏற்பாடுகள்லாம் செய்ய முடிஞ்சது. மேலும் மேலும் மக்களுக்கு அதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த உதவின்றதை செய்ய விஷயம்தான், ஹெல்ப் பண்ணணும், அன்னதானம் போடணும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த சங்கம் பண்றதுனால எங்களால் முடிஞ்ச உதவி திரை பிரபலங்கள் இன்னும் கூடிய விரைவில் இந்த சேவா சங்கம் சார்பாக நிறைய அன்னதான நிகழ்ச்சிகளும் நிறைய பேர் படிக்க வைக்கிற விஷயங்களும் இன்னும் கூடிய விரைவில் வரப்போகுது. அல்ல அதை நோக்கி நாங்கள் அதை பயணிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு குரு பூர்ணிமா வந்ததுனால ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
இன்னைக்கு அறநிலைத்துறை வந்து காசிக்கு போறதுக்கு ஃப்ரீ தர்ஷனே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நீங்க ஏதாவது பண்ண முடியுமா?
எல்லாம் நன்மைக்கு அது நடக்கட்டும். இப்போ நாங்கள் வந்து என்னன்னா ஒரு எங்களால் முடிஞ்சது நாங்கள் பண்ணுறோம். என்ன சொல்றது, ஒரு பத்து பேருக்கு வந்து நாங்கள் டிக்கெட் போட்டு அனுப்புகிறோம். நான் அரசாங்கத்தை பற்றி நான் பேச மாட்டேன். நான் இன்னைக்கு வந்தது குரு பூர்ணிமாக்காக வந்திருக்கேன். அதோட பற்றி எங்கள் சத்சங்கம் பற்றி பேசுகிறேன். என்னன்னா, இங்கே இருக்கும் யாராவது கஷ்டப்படுறவங்க காசிக்கு போகணும்னு நினச்சாங்கன்னா இந்த சேவா சங்கம் சார்பாகவே அவங்களே டிக்கெட்லாம் அரேஞ்ச் பண்ணி தராங்க. அவங்களே கூட்டின்னு போயிட்டு அந்த காசி கோவில் காட்டுறதெல்லாம் இந்த சேவா சங்கம் மூலியமாகவே செய்கிறாங்க. அதுதான் ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நம்ம மற்றவங்கள பற்றி யாரும் பேசுறதுக்கு விரும்பலை, நாங்கள் அதுக்கும் வரல. நம்ம இந்த சேவா சங்கத்தை பற்றி பேச தான் வந்திருக்கோம். அதனால இன்னைக்கு ஏழைங்களுக்கு யாருக்காவது காசிக்கு போகணும்னு நினச்சாலும் சுவாமிஜி எல்லாம் அரேஞ்ச் பண்றாரு. அரேஞ்ச் பண்ணி சென்னையிலேருந்து கூட்டு போறாரு. கூட்டுன்னு போயிட்டு அங்கே காசியில தங்க வச்சு அன்னதானம் கொடுத்து ஏழை மக்களுக்கு அவ்வளோ தூரம் செய்யறது பெரிய விஷயம். எல்லாரும் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. பட் இந்த சேவா சங்கத்துக்குள்ள வந்தது காரணம் உண்மையா அந்த உண்மைன்னு ஒன்று இருக்கு. ஆனால் அந்த உண்மை இருக்கிறதுனால தான் நான் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் உள்ள வந்து இவ்வளோ தூரம் சேவை பண்ணணும்னு நாங்கள் நினச்சி வரோம். அதனால மேலும் மேலும் எங்களோட உதவிகளும் மற்ற திரை இருக்கிற வெல்விஷ் பர்சன்ஸ் யாராவது கேட்டோம்னா அவங்களும் வந்து உதவிக்கு வர்றதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. இதில் கட்சி, அரசியல், சினிமான்னு விட்டுருவோம். மனிதநேயம், உதவி பண்ணவங்க தான். காலைல சாப்பாடு போடுறாங்க, மத்தியானம் ஈவினிங் இரநூறு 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 அறுநூறு பேருக்கு இந்த ட்ரஸ்ட்டு மூலியமா சாப்பாடு போடுறது. நீங்கள் காசிக்கு போனீங்கன்னா அந்த ட்ரஸ்ட்ல சாப்பாடு இல்லைன்னு வச்சிங்கன்னா நேராக அந்த நாரத் காடுக்கு போங்க. அங்கே சாப்பாடு வந்து நம்ம ட்ரஸ்ட்டு மூலியமா கொடுத்துட்டே இருக்காங்க. ஏன்னா நம்ம மற்றவங்களை பற்றி பேசுறத விட நாங்கள் இங்கே வந்திருக்கிறது குரு பூர்ணிமாக்காக வந்திருக்கோம், எங்கள் ட்ரஸ்ட் சார்பாக வந்திருக்கோம். அதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் இன்னும் ஒரு ப்ரெஸ் மீட்ல பதில் சொல்கிறேன். இன்னைக்கு நான் பேச வேண்டியது எங்க நான் ஒரு பெருமையாக சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இங்கே வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கி இன்னைக்கு பல பேர் வந்திருக்காங்க சென்னையிலேருந்து. அவங்களோட இணைஞ்சு இந்த குரு பூர்ணிமா நிகழ்ச்சியில நான் கலந்து கொண்டு சிறப்பாக இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படி தொடர்பு கொள்ள முடியும்? எப்படி தொடர்பு கொள்ள முடியும்?
எப்படி தொடங்கணும்னா நான் இது மூலியமா சொல்றேன். ஆஹ் ஆஹ் என்ன சொல்றது, சக்தி சனா சேவா ட்ரஸ்ட், அதோட கான்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு சொல்றேன். நீங்க இது மூலியமா இந்த வீடியோ மூலியமா பாக்குறவங்க சத்திய சனாதன சேவா சனாதன் ட்ரஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபவுண்டர் பாத்தீங்கன்னா சுவாமி முக்தானந்த சரஸ்வதி. அதனால அவர் வந்து இவ்வளவு தூரம் செஞ்சு, ஏன்னா நிறைய பேர் பண்றாங்க, தமிழகத்துல இருந்து காசிக்கு வந்து நிறைய பேர் செய்யறாங்க. இருந்தாலும் அதுல வந்து மிக சிறப்பாக நான் ரெண்டு வருஷமா அவரோட பயணிக்கிறேன், மிக சிறப்பாக செய்கிறார். அங்க இருக்கிற ஏழை மக்களை, தமிழ் மக்களை, மெயினா தமிழ் மக்களை சூஸ் பண்றாரு. ஏன்னா தமிழ் மக்கள் அங்க நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களெல்லாம் பிக் பண்ணி அவங்களுக்கு தேவையான உடைகள், அதே மாதிரி படிப்புக்கு ஏதாவது வேணும்னா அங்கேயே படிக்க வைக்கிறது, அதே மாதிரி என்ன உதவி வேணுமோ. இல்லை இப்போ என்னால் வந்து நான் ஊர்ல இருக்கேன், காஞ்சிபுரத்தில் இருக்கேன், இங்கேருந்து போகிறதுக்கு செலவு காசு இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே அந்த ட்ரஸ்ட் வந்து இம்மீடியட்டாக வந்து ட்ரெயின் டிக்கெட் போட்டு கொடுத்ததுலேருந்து அவங்களுக்கு என்ன அந்த காசி சுவாமியை பார்க்கறதுலேருந்து படிப்பு விஷயமா இருக்கட்டும், வேற எந்த விஷயமா இருக்கட்டும் எல்லாமே செய்கிறாங்க. அதனால நான் இந்த கார்டு வந்து நான் ப்ரெஸ்ஸுக்கு விட்டுறேன். நீங்கள் மறக்காம இந்த என் கார்டை இதை போடுங்க. ஏன்னா ஆமா, ஃபோ முடிஞ்சால் ஃபோக்கஸ் பண்ணுங்க, இல்லைன்னா என் கார்டில் போடலாம். ஏன்னா இது மூலியமா மீடியா கிட்ட நான் தாழ்மையாக வேண்டிக் கொள்வது என்னன்னா, உங் உங்களால தான் முடியும், அது உங்களால தான் முடியும். நிறைய பேர் தமிழ் மக்கள்லாம் அங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, தங்குற இடம் இல்லை நிறைய பேருக்கு. அந்த மாதிரி மாட்டின்னு இருக்கணும்னா சுவாமிஜி வந்து நிறைய பேர் உதவி பண்ணுறாரு. நான் அதை பார்த்தா இம்ப்ரெஸ் ஆகிறேன். நீ கேட்டீங்களா எப்படி நான் போகணும்னு கேட்டீங்க. எனக்கு சாந்தியம்மான்னு இருக்காங்க, அவங்க தான் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் இருக்கு, நீங்க வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. நான் முதல் முறை காசிக்கு நான் போய் பார்க்கும்போது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. எப்படி இது முடியும், சாத்தியம் அப்படின்னு நினச்சி நானும் என்னோட நண்பர் பாண்டியராஜன் போனோம். முதல் முதல்ல அங்கே தான் போனோம். அப்புறம் எனக்கு அதுக்கப்புறம் ஆறு மாதத்துக்கு ஒரு போயிட்டே இருக்கேன், என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன். அது மாதிரி பார்க்குறவங்க அனைத்து மக்களும் நம்ம தமிழ் மக்களுக்கு நீங்கள் எப்படி உதவி செய்யணும்னா இந்த ட்ரஸ்ட் மூலியமா இதை வந்து கேம்பிங் பண்ணுறதுலாம் கிடையாது. கேம்பெயின் பண்ண நினச்சாலும் எடுத்துக்கோங்க, அதை பற்றி கவலை இல்லை. மெயினாக மக்களுக்கு உதவி செய்யணும், யார் வந்தாலும் நம்ம உதவி செய்யணும், அதுதான் நோக்கமாக இருக்கும்னு நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு குரு பூர்ணிமா பூஜைக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கி மேலும் என்னோட படமும் வெற்றி அடையிறதுக்காக சுவாமிஜி வந்து ஒரு தனி யாகம் நடத்தி உங்களோட படம் சக்சஸ். ஏன்னா முதல் முதல்ல என்னோட படம் உங்களுக்கு தெரியும், அந்த படம் வெளில வரும்போது நான் காசியில வந்து சுவாமிஜி கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கி அன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருந்தேன். கரெக்டா அந்த படம் லிஸ்ட் ஜனவரி இருபத்தாறு உங்களுக்கு தெரியும், யோகி பாபு நடிச்ச படம். அன்னைக்கு சுவாமிஜி எனக்கு தனியாக ஒரு யாகம் வச்சார் காசியில வெற்றி அடையணும்னு. அது மாதிரி அந்த நல்ல மனசு அவருக்கு இருக்கிற வரைக்கும் இந்த ட்ரஸ்ட் நல்லபடியாக வரும்னு சொல்லி மற்ற மக்கள் பார்க்குறவங்களுக்கு தமிழ் மக்களுக்கு உதவி பண்ணுங்க. Thank you very much.
Vanitha Vijayakumar வந்து கேம்பெயினை பத்தி நீங்க சொன்னீங்க, அவங்க கேம்பெயினுக்கே வர மாட்டேங்கிறாங்க.
ஆ இல்லை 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 வேணாம், அப்புறம் ப்ரெஸ் மீட்டு வேணாம், வேற வச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து நான் இங்க இங்க இது அழகா போயிட்டு இருக்கு.
இல்ல, உங்க படத்தை பத்தி சொன்னீங்க, உங்க படத்தோட சேர்ந்து இதுவும் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதுதான் என்னோட படம் வந்து வெற்றி அடையறதுக்கு மூல காரணம் ஆன்மீகவாதிகளும், அதே மாதிரி படம் நல்லா இருக்கணும்னு இருக்க ஜெயிக்கணும், ராஜேஷ் ஜெயிக்கணும் கூடிய நல்ல மனசுக்காரங்களும். ரெண்டு விஷயம் இருக்கு, ஆன்மீகவாதியும் இருக்காங்க, மெயினா ஆன்மீகவாதி நம்புறவன் நான். அதனால நீங்க என்ன ஆன்மீகவாதி முத்திரை குத்தினா அதை பத்தி கவலை இல்லை. அதனால ஆன்மீகத்தை நம்புறவன் நான். அதனால அது வேணாம், அதை விட்டுருங்களேன். அது நீங்க அதை நூறு தான் கேட்டாலும் ஓகே, கேளுங்க, நான் பதில் சொல்லுவேன் அடுத்த பிரஸ் மீட்ல. ஆன்மீகம் என்பது சிறந்தது, ஆன்மீகத்தை நோக்கி நான் பயணிக்கிறேன். எனக்கு எந்த இடத்துல வந்தாலும் அந்த கடவுள் காப்பாற்றும் நம்பிக்கை. அதனால ஆன்மீகத்துக்கு யார் வந்தாலும் திரைத்துறைகள் என்னோட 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 அன்பும் ஆதரவும் அந்த திரை நபர்களுக்கு உண்டு. இதுக்கப்புறம் நீங்க அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்கன்னு தெரியும், நான் பதில் சொல்ல மாட்டேன், இது இன்டெரக்டா சொல்லிட்டேன். அதனால இந்த சேவா சங்கத்துக்கு வாங்க, மக்களுக்கு உதவி பண்ணுங்க இந்த ட்ரஸ்ட் மூலியமா. மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சு நீங்களும் மேலும் மேலும் செழிப்பாக வாழ எல்லாம் வேண்டிய நன்றி, வணக்கம்.
சார், அப்ப ஆன்மீக அரசியலுக்கு வருவீங்களா? இல்ல ஆன்மீக அரசியலுக்கு வருவீங்களான்னு?
ஆன்மீக அரசியலுக்கா?
ஆமா,
இல்ல, ஆன்மீக அரசியலுக்கு வந்து அதான் இப்ப நல்லது பண்ண வந்தா ஆன்மீக அரசியல கூட எடுத்துக்கோங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஏன் ஆன்மீகம் எல்லாரும் தான் போறாங்க இன்னைக்கு, யாரும் ஆன்மீகம் போகாம இருக்காங்க?
அரசியலுக்கு வரீங்க.
நான் வரேன்னு சொல்லவே இல்லை, ஆன்மீக அரசியலுக்கு என்னோட கரம் இருக்குன்னு சொன்னேன்.
கண்டிப்பா எடுப்பேன். அந்த மாதிரி படம் வந்து எடுப்பேன். ஏன்னா என்கிட்ட சுவாமிஜி சொன்னாரு, நல்ல ஆன்மீக படம்லாம் எடுங்க, கிருஷ்ணர் படம்லாம் எடுங்க அப்படின்னு சொன்னாரு. கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு நல்ல கதை வந்ததுன்னா ஃபியூச்சர்ல நான் எடுப்பேன். ஏன்னா எங்களோட தயாரிப்பு நிறுவனம் அடுத்தது பாலகிருஷ்ணா சாரை முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் ஆன்மீக படம் எடுக்கிறதுக்கு. அதுவும் முடிஞ்சாலும் நடக்கும். அதனால ஆன்மீகம் வந்து என்னோட கோட்பாடு, மற்றவங்களை யாரும் கம்பல் பண்ண விரும்பல. எனக்கு ஆன்மீகம் சிறந்தது, அதனால அதை நோக்கி நான் பயணிக்கிறேன். ஆன்மீகத்துக்கு வரக்கூடிய அத்தனை கலைஞர்களும் அரசியல் கட்சிகளும் நான் ஆதரவு. சரிங்களா? நன்றி.
ஓம் சிவாய வாழ்க, நமச்சிவாய வாழ்க. செய்யார் தாலுகா சட்டுவண்ணாங்கல் கிராமம் மகா இருதயேஸ்வரர் இருதயேஸ்வரனுடைய தர்மகர்த்தாவாக நான் தனஞ்சயன் என்ற ஜாம்பவான் பேசுகிறேன். எனக்கு அழைப்பு கொடுத்தார்கள், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. இந்த உலகில் உள்ள அனைத்துடைய பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்காக இந்த ஐயா ரொம்ப சிறப்பான யாகம் பண்ணிட்டு இருக்காரு. இது மென்மேலும் சிறப்பாக நடக்க அந்த இறைவனை பிரார்த்திக்கணும். ஜெய் சிவாய்.
குருவே குருவே சரணம். எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. குருவே துணை, குருவே சரணம்.
எல்லா ஜனமும் இன்புற்று வாழ வேண்டும். உலக நன்மைக்காக இந்த யாகம் நடைபெ நடைபெறுகிறது. நம் மக்களுக்காக ஒருவருக்கும் மூலையில் இருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும் மக்கள் அனைவருக்கும் இந்த யாகம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை பார்த்து காசியில் உள்ள சிவனடியார் அனைவருக்கும் ஒற்றுமையாகவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய செய்யும் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் மீண்டும் மேலும் மேலும் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.